இந்தியாவை சேர்ந்த பெரும்பாலான மிடில் கிளாஸ் குடும்பங்கள்ல வந்து தங்க நகை வாங்கி வைக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னாக்கா, ஒரு அவசர தேவை வரும்போது உடனடியா அந்த தங்க நகையை நம்ம அடகு வச்சு பணமா மாத்திக்க முடியும். இதனாலதான் நம்ம கையில பணம் சேர்ந்த உடனே மக்கள் வந்து தங்கமா வாங்கி வச்சிடுவாங்க. எந்த ஒரு முதலீட்டுக்கும் இல்லாத முக்கியத்துவம் தங்கத்துக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் உடனே அதை அடகு வச்சு அரை மணி நேரத்துல நம்ம கையில வந்து பணமா மாத்திக்க முடியும். கூடிய சீக்கிரம் நம்ம தங்கம் மாதிரியே வெள்ளியையும் அடகு வச்சு பணம் வாங்க முடியும். ரிசர்வ் வங்கி வந்து இது தொடர்பா ஒரு முக்கியமான விதிமுறையை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த வருஷம் ஏப்ரல் மாசத்துல இருந்து எல்லா வங்கிகள் மற்றும் வங்கி சாராத நிதி நிறுவனங்கள் தங்கத்தை போலவே வெள்ளியையும் அடமானமாக வச்சு கடன் கொடுக்கலாம் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதற்கான சில வழிகாட்டுதல்களையும் வந்து ரிசர்வ் வங்கி எல்லா வங்கிகளுக்கும் அனுப்பி வச்சிருக்கு. ஸோ இனிமேல் உங்களுக்கு ஒரு அவசர தேவை வருது அப்படின்னாக்க தங்கம் மட்டும் இல்லை, உங்க கையில இருக்கக்கூடிய வெள்ளியையும் அடகு வச்சு நீங்க பணமா மாத்திக்கலாம். வெள்ளி நகைகள் நாணயங்களை மட்டும்தான் அடமானமா வச்சு கடன் கொடுக்கணும் அப்படின்னு ரிசர்வ் வங்கி அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. எவ்வளவு ஒரு நபர் வந்து வெள்ளியை பொறுத்த வரைக்கும் 10 கிலோ வரையிலான வெள்ளி நகைகளையும் 500 கிராம் வரையிலான வெள்ளி நாணயங்களையும் அடமானமா வச்சு கடன் வாங்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதனால வரக்கூடிய ஏப்ரல் மாசத்துல இருந்து நமக்கு ஒரு அவசர தேவை வருது அப்படின்னாக்க உங்க கையில இருக்க தங்கம் மட்டும் இல்ல, வெள்ளியையும் அடகு வச்சு நம்ம கடன் வாங்கிக்கலாம்.